விண்வெளி செய்திகளுடன் நான் உங்கள் சந்திரிகா கந்தசாமி. சுமார் 11 நிமிடம் 45 வினாடிக்குள் 200 உலக நாடுகளின் கொடிகளையும் அந்நாட்டு நாணயங்களையும் அடையாளம் காட்டி அதன் பெயர்களை உச்சரித்த 5 வயது சிறுவன் தேவேஷன் தேவகுமார் மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட் மற்றும் British World Book of Record ஆகிய இரு சாதனை புத்தகத்தில் இடம்பெற்று இரட்டை சாதனை படைத்தார். இங்கு பண்டார் ஸ்ரீ செண்டாயானை சேர்ந்த திரு திருமதி தேவகுமார் தேவமலர் தம்பதியரின் ஒரே புதல்வரான தேவேஷன் தனது 2 வயது தொடங்கி உலக நாடுகள் மற்றும் அந்நாடுகளின் சின்னங்கள் ஆகியவற்றை அடையாளம் காட்டி அதன் பெயர்களை உச்சரித்து தொடர் சாதனைகளை படைத்தார். அச்சாதனைகளுக்கு அவருக்கு உள்நாட்டில் அமேசிங் சாதனை புத்தகம் மற்றும் அனைத்துலக நிலையில் சோழன் சாதனை புத்தகம் உட்பட ஐந்து சாதனை புத்தகத்தில் அவர் இடம்பெற்று அதிரடி சாதனைகளை புரிந்துள்ளார். இன்று அதே போன்று மற்றுமொரு சாதனையை படைத்ததை தொடர்ந்து சிறுவன் தேவேஷன் தேவகுமார் மலேசிய சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளார் என மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட் நிறுவனத்தின் அதிகாரி குமாரி மேனகா வடமலை அறிவித்தார்.
Certify that Devakshan Devakumaran is listed in the Malaysia Book of Records for completing the most foreign currencies identified by a child in 1 minute. So the total currencies was 16 5 currencies. Date of achievement was July 16, and congrats to Devakshan Devakumaran.
இன்று காலை இங்கு பண்டார் ஸ்ரீ செண்டாயான் டி சோரா ஹோட்டலில் நடைபெற்ற அதன் அதிகாரப்பூர்வ விழாவில் அதற்கான சான்றிதழை அச்சிறுவனுக்கு அவர் வழங்கினார். அன்றைய தினத்தில் இரண்டாவது சாதனையாக தேவேஷன் பிரிட்டிஷ் உலக சாதனை புத்தகத்திலும் உலக சாதனை சிறுவனாக தேர்வாகியுள்ளார் என்ற அறிவிப்பை அந்நிறுவனத்தின் மலேசிய பிரதிநிதியும் மலேசிய அமேசிங் புக் ஆஃப் ரெக்கார்ட் நிறுவனத்தின் தலைமை அதிகாரியுமான டத்தோ டாக்டர் சந்திரசேகரன் சுப்பிரமணியம் அறிவிப்பு செய்தார்.
Salam sejahtera, selamat tengah hari. Saya Profesor Datuk Dr. Santana Segera Subramaniam. Saya merupakan pengarah untuk Amazing Malaysia Book of Record dan juga koordinator untuk The British World Record. Jadi adik Devakshan telah mencapai satu pencapaian yang tertinggi di peringkat dunia. This is the first time di mana seorang anak kecil boleh menyatakan nama negara berdasarkan bendera dan juga currency negara tersebut. Jadi saya bacakan achievement tersebut. Devakshan Devakumaran from Seremban, Negeri Sembilan, Malaysia achieved the record title, the World Record of Young Global Expert to identify flags and currencies of 200 countries of the world has been achieved by Devakshan Devakumaran, born on 10 September 2019. He achieved this remarkable feat in 11 minutes and 45 seconds as confirmed on 11 July 2025. His achievement has been placed in British World Record. Congratulations to Devakshan.
அந்த அறிவிப்பை தொடர்ந்து அச்சிறுவனுக்கு அதற்கான நற்சான்றிதழுடன் பதக்கம் ஒன்றையும் அணிவித்து சிறப்பு செய்தார். இதே நிகழ்வின் சிறுவன் தேவேஷனுக்கு Amazing Book of Record சாதனை புத்தகத்தின் 13வது சாதனையாளர் எனும் சிறப்பு விருதும் வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். இந்த 5 வயதில் ஆற்றல் மிக்க ஞாபக சக்தியை கொண்டிருப்பதால் சிறுவன் தேவேஷனுக்கு இந்த அங்கீகாரம் வழங்கப்பட்டதாக டாக்டர் சந்திரசேகரன் குறிப்பிட்டார்.
Ini adalah anugerah daripada Amazing Malaysia Book of Record. Kita ada 11 orang saja di peringkat Malaysia setakat ini. Jadi adik Devakshan adalah 12 orang eh. Adik Devakshan lah yang ke-13 menerima Malaysia Achievers Award. Syabas.
மகன் தேவேஷன் அவரது 1.5 வயதில் மலேசிய கொடி மற்றும் அதன் சின்னத்தை அடையாளம் காட்டத் தொடங்கியது முதல் அவரின் ஞாபக சக்தி ஆற்றலை புரிந்து கொண்டு அவரின் ஆர்வத்திற்கு ஏற்ப பயிற்சி கொடுக்க தொடங்கினோம். அதுவே இந்த சின்ன வயதில் அவரை ஒரு சாதனையாளராக இந்த உலகுக்கு அடையாளம் காட்டியுள்ளது என அச்சிறுவனின் தாயார் தேவமலர் ஊடகவியலாளர் சந்திப்பு கூட்டத்தில் கூறினார். உலக நாடுகளின் கொடிகள், சின்னங்கள், நாணயங்கள் ஆகியவற்றை அடையாளம் காட்டுவது மட்டுமில்லாது தனது மகனின் சாதனை மேலும் பல துறைகளை கடந்து செல்ல வேண்டும் என்பதே பெற்றோரான எங்களின் ஆசையும் கனவும் என்று அவர் தெரிவித்தார்.
ஃபிளாக்கும் சொல்லுவாரு, அதோட சின்னங்களும் சொல்ல ஆரம்பிச்சாரு. ஸோ அப்போ வந்துட்டு என்ன செஞ்சாங்கன்னா, ரெண்டு வேர்ல்ட் ரெக்கார்ட், ஒரு நேஷனல் ரெக்கார்ட் எடுத்தாங்க. ஸோ அப்போ அது அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து இப்போ இந்த வருஷம் வந்து நின்றுருக்காங்க. இதில் வந்து என்ன செஞ்சிட்டோம், ஃப்ளாக்ஸும் கரன்சியும் அந்த கண்ட்ரி வந்து அவருக்கு memang எல்லாமே தெரியும், எல்லா கண்ட்ரியும் தெரியும். அப்போ அந்த கண்ட்ரி வச்சு என்ன அந்த கரன்சி சொல்ல முடியும் பார்த்தோம், அதெல்லாம் செஞ்சாங்க. அந்த மாதிரி ஏறக்குறைய ஒரு ஏழு ரெக்கார்ட்ஸ் எடுத்திருப்பாங்க. பட் நாங்கள் இது என்ன எதிர்பார்க்குறோன்னா, ஆஸ் அ பேரண்ட்ஸாக வந்துட்டு இது மூலிமா, இந்த மாதிரி மீடியா மூலிமா இவருக்கு வந்து இன்னும் ஒரு நல்ல வாய்ப்பு, கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் அந்த மாதிரி கிடைக்கணும்னு நாங்கள் ரொம்ப ஹோப் பண்ணுறோம். அதோட சேனல் எங்களுக்கு தெரிஞ்சு யாராவது ஹெல்ப் பண்ணால் இன்னும் பெட்டராக அவர் க்ரோ பண்ணலாம்.
இறுதியாக அச்சிறுவனிடம் நீ என்ன ஆக வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் என செய்தியாளர்களின் கேள்விக்கு தாம் தீயணைப்பு வீரனாக ஆக வேண்டும் என தேவேஷன் கூறினார்.
Introduce yourself. What's your name?
My name is Devakshan.
How old are you?
I'm 6 years old.
When you grow up, you want to be?
I'm fireman.
Why?
Because I want to climb one building and put water when any building is got fire.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.